அன்பே சிவம். ஸ்ரீ காகபுசுண்டர் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் எழுபத்தி ஒன்பது. அறியாதார் தோணாதே ஜனங்களுக்கு எலும்பின்னானே சொல்லறியா தோஷியர்க்கு சுழிவு தோணா வீணாக நாமலைந்து கெட்டோம் என்பார் மெய் நிறைந்த வாசியதை காணாமாந்தர் வானாலை போக்கடித்து சடமும் கெட்டு வயற்பிழைக்கும் சோம்பியை யோகி என்றே தூணாலை கூட்டியுண்டு சுகித்தார் போல துன்பமுற்று பட்டினியே கிடப்பான் வீணே. உலகோருக்கு எலும்பு கூட்டால் ஆன இவ்வுடம்பையும் இக்கூட்டில் உலாவும் உயிரையும் ஆணியாக இணைத்திருக்கும் மெய்ப்பொருளை இதுதான் என்று அறிய முடியாது. சித்தர்களின் பரிபாசை சொல்லை அறிந்து கொள்ள முடியாத தோசிகளுக்கு சுழுமுனையை உணர முடியாது. வீணாக தேடி தேடி அலைந்தும் உண்மை கிடைக்காது கெட்டோம் என்பார்கள். உண்மைகள் யாவும் நிறைந்த வாசியை காணாத மனிதர்களே இவ்வாசியை தங்கள் வாழ்நாள் முழுதும் போக்கடித்து அதனால் உடம்பும் உள்ளமும் நோய் நொடிக்கு ஆளாகி கெட்டு அலைவார்கள். உடம்பிலும் உயிரிலும் உலகிலும் உழைக்காது கற்ற கல்வியை கொண்டு வாய்ஞானம் பேசியே வயிறு வளர்க்கும் சோம்பேறிகளை யோகி என்று எண்ணி ஏமாந்து போகாதீர். சிலர் தூமையை உண்டும் சிலர் அமுரி என்ற கற்பத்தை செய்து உண்டும் தாங்கள் அதனால் எவ்வளவு சுகமாக இருக்கிறோம் என்றும் எதனையும் உண்ணாமல் வாழ்கிறோம் என்றும் உலகோரிடம் ஜம்பமடித்து வீணாக பட்டினி கிடந்து துன்பமுற்றே வாழ்ந்து வருவார்களப்பா. சித்தர்கள் பரிபாசையாக சொன்ன சிறுநூலை சிறுநீரை அறியாமல் சிறுநீரை பிடித்து உண்பவன் துன்பமே அடைவான். பாடல் எண்பது. கிடப்பானே மண்மேலே பிணத்தை போல கிறுகிறுத்த பித்த நீர் பலத்ததாலே முடப்பான கால் மடித்து இருப்புங்கெட்டு முதுகு தண்டு மேலொருங்கி மெலிந்து நோயால் நடப்பானே மரண மரண நாள் அறியா யோகி. நடப்பானே மரண நாள் அறியா போகி. நாவில் வரும் சொற்பலிதம் இல்லா ஜோசி. குடப்பானை நீருண்டு மூச்சை தள்ளி கும்பிடுவார் கூட்டுக்கு சாவியாமே. இவ்வாறு செய்வதினால் பித்த நீர் அதிகமாக உற்பத்தியாகி பலம் பெற்று உடம்பு கெடும். அப்பித்தம் தலையிலேறி கிறுகிறுத்து மயக்க நிலையில் மண்மேலே பிணத்தை போல கிடப்பான். மேலும் இதனால் காமத்தில் வீழ்ந்து முடங்கி கிடப்பதால் கால்கள் வலிவிழந்து ஆசனத்தில் அமர்ந்து தியானம் செய்யும் நிலையும் கெட்டுப்போகும். போகியாக ஆனதனால் முதுகுத்தண்டின் பலம் இழந்து உடம்பு மெலிந்து நோய்களுக்கு ஆளாகி அதற்கு வைத்தியம் பார்க்க பல மருத்துவமனைகளுக்கும் நடந்து கொண்டிருப்பான். தன் மரண நாள் நெருங்குவதை அறியாமல் வாசியை இழப்பவன் போகி. நாவில் வரும் சொல் பலிக்காதவன் யோகி அல்ல. நான் சொன்னதை உணர்ந்து நடக்காதவர்களுக்கு யோக தேகம் வாய்க்காது போய்விடும். ஆதலால் அமிர்தம் அமுரி என்பதெல்லாம் உனக்குள்ளே குடமாக பானையை போல் உள்ளது. அங்கே வாசியை ஏற்றி அந்நீரை இறக்கி உண்டு மூக்கினில் ஓடும் மூச்சை நிறுத்தி கும்பகம் செய்து இறைவனை வணங்கி வாருங்கள். இதுவே குருவோய் பூட்டை திறக்கும் சாவி என்ற சாதனையப்பா. பாடல் எண்பத்தி ஒன்று. பொய்யோகி. சாவியதில் யோகபரர் காவி கட்டி தன் காலில் குரடிட்டு தாடி கட்டி கூவியே சொல்லறியா பூசை பண்ணி குங்குமமும் வெந்நீரும் பொட்டும் மெட்டும் மேவியதில் மொட்டையிட்டு கொரடும் ஒன்று விறகு தலை சும்மாடு குடுமியிட்டு தாவி அதிலே நடந்து உலகம் பூராய் தான் மறந்த மா பாவனை போல் கூடினாரே.
சாமி இதுவென்ற சாதனையை அறியாமலேயே காவி உடை தரித்து யோகிகள் என்றும் தன்னையே சத்குரு என்றும் கூறிக்கொண்டு சிலர் பலர் போன்று எதற்கும் உபயோகமற்றவர்கள் வருவார்கள். தன் காலில் மரத்தால் செய்த செருப்பை அணிந்து நீளமான தாடி வளர்த்து கட்டிக்கொண்டு தான் கற்று வைத்த மந்திரங்களின் உட்பொருளை உணராமல் வறட்டு தவளையைப் போல் கத்தி கூப்பாடு போட்டு பூஜை பண்ணுவார்கள். இவர்கள் உடம்பு முழுவதும் திருநீற்றை குழைத்து பட்டை போட்டு குங்குமப் பொட்டு வைத்து கொண்டு பெரிய தவசியைப் போல் காட்சி தருவர். தெருவோட்டை தேடி பெற்று அதை சுத்தமாக மொட்டையடிப்பது போல் வளவளப்பாக்கி அதிலும் பட்டையும் பொட்டும் வைத்து கையில் பிச்சை எடுக்க வைத்திருப்பார். தலைமுடியை வளர்த்து அதில் ஆலம்பாலை தடவி திரி சடையாக்கி விறகு போல ஆன முடியை உம்மாடு போல் வைத்து குடுமியிட்டு இருப்பார்கள். இப்படியே வெளிவேடம் போட்டு உலகம் முழுவதும் நடந்து தன்னை அறியாமல் தன்னை மறந்த பாவனை போல் நடித்து இறைவனை அழைத்தவுடன் இவர் முன் வருவது போல் பாசாங்கு செய்து கூவுவார்கள். இவர்கள் யாவரும் உண்மையை உணராத பொய் யோகிகளே என்பதை புரிந்து இறைவனையே நம்பி நான் சொன்ன சாதனைகளை செய்து வா. அன்பே சிவம், அன்பே சிவம்.